உன் வீட்டுல அக்கா தங்கச்சிங்க வந்து நீங்க போய் பாக்குறீங்க, மேல கை வச்சா கட்டி பிடிச்சா நீங்க தப்பா நினைப்பியா? அதே போலதானே அவரு நாங்க நினைக்கிறோம். எங்க வீட்டு பிள்ளைய தான் நாங்க நினைக்கிறோம். எங்க பிள்ளை வேற இல்ல, அவரு வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். எங்களோட பிள்ளை அவரு ஃபர்ஸ்ட். அவரு வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அப்படிதான் பழகுறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்துல யாருமே பழக மாட்டாங்க. பெத்தவங்க நாங்களே இருக்கிற போது என்னோட புள்ள நினைச்சு என் தங்க என் பொண்ணு மேல கை போடுறாங்க. அதுக்கு நீ ஏன் இப்படி பேசுற தப்பா? velmurugan பேரை வச்சுக்கிட்டு, தமிழுக்கு பேர் அவர் தான், கடலோட பேரை வச்சுக்கிட்டு தப்பா பேசுறியே. சோறு தின்ற வேற எதுனா தின்றியாடா? நீ சாப்பாடு தானே சாப்பிடுற, வேற எதுவும் சாப்பிடல. விஜய் அண்ணா பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவரை பத்தி பேச தகுதி இல்ல உனக்கு. அவர் எப்பவுமே எங்க எல்லா பெண்களுக்குமே அவரு முன்னுரிமை கொடுக்குறாரு. அவரு அக்கா தங்கச்சி கூட, அவர் தங்கச்சி கூட பிறந்திருக்கிறாரு. அதனால அது என்ன என்னன்னு தெரியுது. நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்தவனா? நீ எப்படி பேசுவ அந்த வார்த்தையெல்லாம்? அப்படி பேச உனக்கு தகுதி கிடையாது. நீங்க அவரை பத்தி பேசுனதுக்கு பொதுமக்கள் நாங்க எல்லாருமே சேர்ந்து அவரை நீங்க பேசுனதுக்கு உங்களை நாங்க மறுமையா கண்டிக்கிறோம். நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி கேட்கலன்னா தமிழ்நாட்டு மக்களுங்க எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே போராட்டம் நடத்துவோம். உங்க வீட்டு பொம்பளைங்களை யாருனாச்சும் அக்கா தங்கச்சிங்க வந்து உன் அம்மா வந்து உன்னை மேல ஐயோ மவனேன்னு கட்டி பிடிக்கிற போது அப்ப நீ தப்பா நினைப்பியா? அவர் சின்ன எங்களுக்கு வந்து புள்ளையா நினைக்கிறோம், அம்மாவா நினைக்கிறோம், அப்பாவா நினைக்கிறோம், அண்ணன் தம்பியா நினைக்கிறாங்க எல்லாருமே. அப்படிதான் நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்தை நாங்க பார்க்கவும் மாட்டோம், தப்பான எண்ணத்துல இருக்கவும் மாட்டோம். அவரு அப்படி நினைச்சதே கிடையாது யாரையுமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இருக்கிறாங்க கூட அவங்கள மாதிரி தான் நினைப்பாங்க. அக்கா தங்கச்சின்னா எங்களை அக்கா தங்கச்சி தான் நினைப்பாரு. உனக்குன்னு பொண்ணு இருக்குல்ல, அப்ப போய் அவங்க அண்ணனை கட்டி பிடிக்கிற போது ஏமா கட்டி பிடிக்கிறேன்னு கேளு போய். ஏமா அண்ணன் மேல கை வச்சு பேசுற அப்படின்னு கேளு. எதுவுமே தெரியாத நீ எல்லாம் என்ன கட்சியில இருக்கிற, என்ன இருக்கிற கட்சியில சொல்லு பாக்கலாம். அவரு செஞ்சது கால் தூசி நீ செஞ்சிருப்பியாடா? எதுவுமே செஞ்சது இல்ல. ஆனா பேசுறது மட்டும் பேசுறீங்க நல்லா. பெண்களை ஃபர்ஸ்ட் பின்னாடி வந்தா என்ன வன்முறை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவுமே ஒரு கட்சியில ஒரு பதவியில இருந்துகிட்டு அவரை பத்தி பேச உனக்கு யோகிக்கே கிடையாது. அவரு இந்த கட்சி மூலியமெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது. அவர் சொந்த பணத்திலயும் அவரோட இதுலயும் நம்ம மக்களுக்கு நல்லா இருக்கட்டும், நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அம்மா மாருங்க, நம்ம எல்லாருமே பசங்க படிக்கிட்டு கொண்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க தவிர, அவர் நினைக்கிறாரே தவிர அதை விட்டுட்டு நீங்க வந்து அக்கா தங்கச்சி மேல வந்து உள்ளுட்டோம் அப்படின்னு அவர் எதுவுமே நினைச்சது கிடையாது. உன்ன மாதிரி தப்பா நினைச்சு அந்த நாட்டுல வாழ்ற தகுதியே உனக்கு கிடையாது. நீ எப்படி அந்த வார்த்தையை பேசுவ? தகுதி இல்லாதவங்க எப்படி பேசலாம் அந்த பயிற்சி சொல்லு பாக்கலாம். தகுதினா என்னன்னு தெரியுமா? அக்கா தங்கச்சி என்னன்னு தெரியுமா? அப்ப நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கலையாடா? பிறந்தா அப்படி கேட்டிருக்க மாட்டல. நீ பிறக்காதனாலதான் அப்படி கேக்குற. பெண்களை கொண்டு போய் அம்மாவே கொண்டு போய் விடுறாங்கன்னா எப்படி போய் பேசுவாங்க? எங்க வீட்டு பசங்க எங்க வீட்டு புள்ளையாட நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி எல்லாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எங்க வீட்டிலேயே எங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, எங்க அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எல்லாருமே கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. நாங்க அது போலதான் நினைக்கிறோம் எங்க விஜய் அண்ணாவை. விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரு எங்களுக்கு அண்ணன், நாங்க அவங்களுக்கு தங்கச்சி. அந்த இதுலதான் நாங்க அவர்கிட்ட பழகுறோமே தவிர உன்ன மாதிரி பாக்குறவங்க எல்லாம் போய் கட்டி பிடிக்கிறது நாங்க என்ன பொம்பளைங்கன்னா அவ்வளவு இதை சீப்பா போயிடல. எங்களுக்கு அவரே எங்க அண்ணன் தளபதி, எங்களோட உயிர் அவரு. அவங்களுக்கோசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம். எங்களை யாரையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை பொம்பளைகளை பத்தி பேச உனக்கு தகுதி இல்ல. நீ அவரை நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேக்குற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். போராட்டம் பண்ணுவோம், மக்களுங்க போராட்டம் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
யார் நீ எங்க அண்ணனை பத்தி பேசுறதுக்கு?
எங்க அண்ணன் தளபதி நல்லது செய்யணும், இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும், மகளிருக்கு நல்லது செய்யணும், குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும், படிப்பு வந்து முன்னேற்றம் வரணும்னு பசங்களுக்கு ஊக்கமா பேசுறாரு.
கல்வி என்றால் என்னவென்று தெரியுமா? இல்லை ஒரு வெற்றிக்கு பின்னால் நீங்கள் ஒரு நாளாவது நின்றிருக்கிறீர்களா? தரம் தாழ்த்தி பேசுவதுதான் திமுக அமைச்சர்களுக்கு புதிதல்லையே. இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதை நாங்கள் வேடிக்கை பார்க்கவும் மாட்டோம். உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஏ velmurugan, எங்க அண்ணன் தளபதியை பத்தி பேசுறதுக்கு நீ யாருடா? படிப்பு கோசம் ஹெல்ப் பண்ணா அது உங்களுக்கு குத்தமாடா? எவன்டா பண்றீங்க படிப்பு கோசம்? அங்க அதை கட்டலாமா, இங்க இதை கட்டலாமா, அங்க அதை திறக்கலாமா தான்டா போறீங்க. எச்ச சொல்ற ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க மேல இப்ப சால்வை போத்துறது கூட உங்களுக்கு குத்தம், கை போடுறது குத்தம். நீ உன் அக்கா தங்கச்சி மேல போட மாட்டே, உன் பொண்ணு மேல போட மாட்டாடா. அறிவில்லடா உனக்கு. எங்கடா இருக்கிற நீ? உன் வீடு தேடி வந்து அடிப்போம் நாங்க.
எங்க அண்ணனை பேச அந்த எங்க அண்ணனை பேச துளியளவு கூட தகுதி இல்லாத எங்க அண்ணனை பேசிக்கிட்டு, எங்க அண்ணன் வந்து எல்லா பெண்களையும் வந்து சிங்க பெண்ணா பாக்குறவரு. அப்படியேப்பட்ட மனுஷன் இடத்துல வந்து எங்க அண்ணனை பேச, இவெல்லாம் பேச எங்க அண்ணனுக்கு பேசுறது தகுதி இல்லாத இது எதுக்கு பேசுது?
கல்வியோட 1% முக்கியத்துவம் தெரியாத ஒரு அரசியல்வாதி வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை கேட்கறதுக்கு ஒரு கல்லூரி பேராசிரியையா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு 4 குழந்தைங்களை பெத்த அம்மாவா எனக்கு இது ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. நான் இது ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன்.
எப்படிடா சொல்லுவ? நீ எந்த நாட்டுலடா பிறந்த? நீ பெண்களுக்காக அவர் முதல்ல இடத்த கொடுத்தவருடா. அவரு சிங்க பெண்ணுன்னு கொடுத்தவருடா, பட்டமே கொடுத்தவருடா. நீ எங்கடா இருக்கிற?
10 மாசம் சுமந்து பெத்த தாய்க்கு தெரியாதா தான் குழந்தைங்க யார் கூட போட்டோ எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எந்த முறையில எடுக்கணும்ட்டு? பெத்த தாய் தகப்பன் பக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு அவ்வளவு பெரிய அக்கறை? இதுவே உங்க கட்சியில யாராச்சும் ஒரு ஸ்கூல்ல போயிட்டு போட்டோ எடுத்து குழந்தைங்க மேல தோள் மேல கை போட்டிருந்தா உங்களுக்கு அந்த பார்வை வந்திருக்குமா? இல்ல அதுல சொல்லியிருப்பீங்களா? எதுனா ஒண்ணு பேசணும்ட்டு பேசுறீங்க, ஏன் பயம் வந்துருச்சுங்களா எல்லாருக்கும்? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, 6 மாசம் தான் இருக்கு, எதுனா பண்ணி எதாவது கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றீங்களா என்னன்னு தெரியல. அவரு கூட போட்டோ எடுக்கணும்ன்ற ஆசையில குழந்தைங்க அன்பா அண்ணனா அப்பாவா நினைச்சு எடுக்கிறாங்க. அவரும் தான் குழந்தைங்க, என் பசங்க, என் தங்கச்சிங்கன்னு தான் நினைக்கிறாரு. எங்க எல்லாருக்குமே விஜய் அண்ணானா பிடிக்கும். மோஸ்ட்லி பெண்கள் எல்லாருக்குமே தளபதி மேல ஒரு அவ்வளோ ஒரு மரியாதை. எங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் தளபதி வர வைக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அப்படி இருக்கிற பாதுகாப்பு தலைவரையே நீங்க வந்து தப்பா பேசுறீங்க. இது ஒண்ணும் கட்சி மீட்டிங்கோ இல்ல மாநாடோ இல்ல velmurugan சார், இது ஒரு காமன் மீட்டிங். குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பரிசு தர ஒரு காமன் மீட்டிங். இந்த காமன் மீட்டிங்ல வந்து எல்லா கட்சி சார்ந்த மக்களும் வந்திருந்தாங்க, எல்லா பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. நீங்க சொன்ன அந்த வார்த்தை தளபதியை மட்டும் விமர்சனம் பண்ற மாதிரி இல்ல, விஜய் அண்ணா தவிர்த்து ஒட்டுமொத்த பேரண்ட்ஸும் பாதிக்கப்படுறாங்க. நீங்க பேசின வார்த்தையில தமிழ்நாடுல இருக்க எல்லா மக்களுக்கும் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, சரிங்களா? அப்ப உங்க கட்சியில வந்து நிர்வாகிகள் மகளிர் அணிலா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களும் அப்படி தப்பா தான் பாப்பீங்களா? உங்க கட்சியில எல்லாரும் தங்கச்சியாவோ அக்காவை பார்க்க முடியாது, எல்லாரும் தப்பான பார்வையில தான் பாப்பீங்க உங்க கட்சி குழந்தைங்க எல்லாம்? சொல்லுங்க. நீங்க பேசின வார்த்தை உங்களோட கட்சியை அழிவுபடுத்துற மாதிரி நீங்க பேசிருக்கீங்க. இதனால நீங்க கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும்.
எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு அண்ணனாவோ, எங்க அம்மாக்கு அவர் பிள்ளையாவோ, என் தம்பிங்களுக்கு சகோதரனாவோ தெரிகிறாரு. நீ எப்படி எங்களை சொல்லுவ? எங்க சகோதரங்களே எங்களை எதுவுமே சொல்றது இல்ல. நீ எப்படி எங்க அண்ணனை நீ சொல்லுவே? நீ உன்னுடைய சம்பாத்தியம் நீ ஒண்ணும் குடுக்கல, நீ ஒண்ணு.
அவர் சம்பாத்தில அவர் உழைப்பினால எங்களுக்கு தராரு, அதை நாங்க வாங்குறோம். உனக்கு என்ன தோணுது? உனக்கு மைக்கு கச்சா எது வேணாலும் பேசுவ, எது வேணாலும் கொள்ளுவ, இதுல உனக்கு உரிமையே கிடையாது. எங்க அண்ணனை பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது. என்ன கொண்டு நீ பேசுவ? நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
இந்த velmurugan என்ன வந்துச்சு? அந்த கொடுத்ததா காசு? ஒரு கட்சி தலைவரா முதல்ல மரியாதையா பேச கத்துக்க. மேடை போட்டு பேசிய அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா செருப்பு நானு பிறந்து பொறப்பாதானே நினைச்சு எல்லாரையும் வர சொல்றாங்க. கூட பிறந்த அண்ணன் தங்கையால நினைச்சுதானே அவர் கட்சி தலைவர் வர சொல்லியிருக்காரு. உனக்கு என்ன, உனக்கு என்ன அறிவு கட்டான் velmurugan, அறிவு கட்டான். உன் புள்ள படிக்குதான்? உன் புள்ள படிச்சிருந்தாலும் ஜாதி மதம் எதையும் பார்க்காம தான் அங்க வர வச்சு குழந்தைங்களை அழைத்து செல்ல பிள்ளைங்களை எல்லாரையும் ஒரு கட்சியோட தலைவர் தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சூப்பரா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க. இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சி இத மாதிரி குழந்தைங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தலாம். கட்சியில இருந்தா ஒழுங்கா பேசணும்னு உனக்கு தெரியாதா? நீ தலைமையா இருந்தா உனக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? இன்னும் ஒரு தடவை அந்த கட்சியோட தலைவரை பற்றி தரைக்குறைவாக பேசினால் அனைத்து பெண்களும் உன் வீட்டில் கொண்டு வருவோம். ஏன் ஒரு அப்பன் ஸ்தானத்துல இருக்காரு, அவரு கிட்டத்தட்ட 51 வயசு ஆக போகுது. ஒரு அப்பன் ஸ்தானத்துல தோள் மேல கையை போடுறதுல உனக்கு என்ன வந்துற போது? பெத்தவங்களே அதை பத்தி ஒன்னும் சொல்லல. அப்பன் மாதிரிதான் அவரும், புரியுதா? ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து தான் அவர் எல்லாமே செஞ்சிருக்காரு. உனக்கு என்ன அதுல இப்பவே இப்படி நடந்துட்டு இருக்கு. இனி கொஞ்ச நாளா இந்த ஆட்சி வந்துச்சுன்னா எப்படி நடக்கும்? ஏற்கனவே ஆட்சி ஒழுங்கா நடக்கல. இவரெல்லாம் வந்து ஒதுக்கி விட்டுருங்க. தமிழக மக்கள் உங்களை எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுருவாங்க.
உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களோட இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க.